வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தவம் என்பதை பற்றி அருள் தந்தை அவர்களினுடைய ஒரு சிந்தனை. எந்த தொழிலை செய்யும் போதானாலும் சரி, துரியத்தில் மனதை வைத்து பழகி வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருதவத்தில் ஆரம்ப சாதகர்கள் கர்மஞான கருவிகளை இயக்கும் போதும் புருவ மத்தி நினைவாக இருக்க வேண்டும். புலன்கள் தம்மை இவ்வழியே பழகி பழக்கி கொண்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா சுவாமிஜி, படுக்கும்போது தவம் செய்யலாமா, இரவில் செய்யலாமா என்றெல்லாம் அன்பர்கள் வந்து சுவாமிஜியிடம் கேள்வி கேட்பார்களாமா. தவத்திற்கு சுவாமிஜி சொல்கிறாங்க, தவத்திற்கு காலமும் வேண்டியதில்லை, திசையும் வேண்டியதில்லை. அறிவை விரிவான பிரபஞ்ச இணைப்போடு இணைக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் தவம் அப்படிங்கிறாங்க. அதற்கு கால நேரம் பார்க்க வேண்டியதில்லை, எந்த காலத்திலேயும் செய்யலாம். இதையெல்லாம் உணர்ந்து நீங்கள் எவ்வளவு தூரம் ஆழ்ந்து தவம் செய்து வருகிறீர்களோ அந்த அளவுக்கு விவகாரங்களில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை அறுத்து கொள்ளவும், தெளிந்த நிலையிலே அந்த சிக்கல்களை தீர்த்து கொள்ளவும், சிக்கல் வராமல் காத்து கொள்ளவும் வேண்டிய விழிப்பு நிலையை இந்த தவம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறாங்க நம்முடைய அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.